என் சேனலை கண்காணிக்கவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் ஆதரிக்கவும். ஸ்ரீ அங்காளம்மன் வரலாறு. சக்தியின் வடிவமாக பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் மணியுகத்தை ஆட்சி செய்து வந்த ஏகஜோதிதான் ஆதிசக்தி ஆகும். சக்தியின் மணிமந்திரத்தால் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல் மற்றும் அருளால் ஆகிய ஐந்து தெய்வங்களை படைத்தது ஆதிசக்தி ஆகும். இதன் மூலம் சிவன், விஷ்ணு, பிரம்மா என்ற மும்மூர்த்திகளும் ஐந்து வித அனைத்து செயல்களையும் செய்வதற்குரிய சக்திகளான இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி என்ற மூன்று சக்திகளும் மும்மூர்த்திகளாகவும், சிவனுக்கு ஈஸ்வரியும், விஷ்ணுவுக்கு லட்சுமியும், பிரம்மாவுக்கு சரஸ்வதியும் சக்தி துணைவியாக அமைந்தனர். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய தெய்வதாரக செயல்களில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவரின் செயல்பாட்டை ஆதிசக்தி நடத்துகிறாள். பிரம்மா படைப்புத் தொழிலானதுடன் தன் உதவியாக பத்து பிரஜாதிபதிகளை படைத்தார். இவர்களில் முக்கியமானவர் தக்கன், ஏக சக்கரவர்த்தி. தக்கன் கோடான கோடி உயிர்களையும் முனிவர்களையும் படைத்தார். மேலும் அறுபது அழகுப் பெண்களை படைத்து தேவர்களையும் மணம் முடித்தும் இந்த முறையில் ஆதிபராசக்தியின் அம்சமாக தாட்சாயினி என்ற பெண்ணை பரமசிவனுக்கு மணம் முடித்தார். சிவபெருமானை அழைக்காமல் தக்கன் மகாயாகம் நடத்தினார். ஆணவம் கொண்ட தந்தை தக்கனை அடக்க மாய உருவில் தாட்சாயினி தக்கன் யாகத்திற்கு சென்றாள். சிவனை அழைக்காத தவற்றை சுட்டிக்காட்டியதன் மூலம் தாட்சாயினி தக்கனையும் யாகத்தையும் அழித்தாள். பின்னர் தாட்சாயினியின் பூத உடல் யாகத்தில் வீழ்ந்து கருகி அழிந்தது. அதன் பிறகு சிவபெருமானின் கோபத்தில் தாட்சாயினியின் உடல் உறுப்புகள் அனைத்தும் அகிலமெங்கும் வீழ்ந்து தற்போது நாம் வணங்கும் சக்தி பீடங்களாக பரவின. பர்வதராஜன் மகளாக பிறந்து பார்வதி என்ற பெயரோடு வளர்ந்து பின்னர் பரமேஸ்வரனையே மணந்தார். பிரம்மா சிவனுக்கு சமமாக அகங்காரத்துடன் சந்தோபி ஆகினார். அரக்கர்களின் கொடுமைகளிலிருந்து தேவர்களை காப்பாற்ற வேள்வி ஒன்றை பிரம்மன் நடத்தினார். அந்த யாகத்தின் மூலம் திலோத்தமை என்ற தேவமங்கை தோன்றினாள். அவளின் அழகில் மயங்கிய அசுரர் கூட்டம் அவளை பின்னே சென்றது. திலோத்தமையை தேடி கைவளையுடன் பிரம்மாவும் மயங்கினார். பார்வதி அங்கு சென்றபோது சிவன் ஐந்து தலையுடன் வந்தார். பிரம்மாதான் என்று அறிந்து கடுங்கோபம் கொண்ட பார்வதி ஐந்தாவது தலை அழிய வேண்டும் என்று பரமசிவனிடம் முறையிட்டார். பிரம்மன் ஒரு தலை விழுந்து ஐந்தாவது தலை மீண்டும் வெட்டத் தொடங்கியது. இதில் பிரம்மன் சிரசை புதியதாகத் தோன்றி இறுதியில் சிப்ரம் சிவனின் கையிலிருந்து விழுந்தது. சரஸ்வதியின் கோபம் தீர்ந்தது மற்றும் பார்வதியின் சாபம் தீர்ந்தது. மஞ்சுந்தி நிலத்தில் கைவந்து உடனடியாக பிரம்ம கபாலம் புரிய வந்தது. நாளைய நாளில் சிவபெருமான் விரிந்த பூரண மிக்க கலையில் இடப்பட்ட பின்னர் தேவியுடன் கூட்டம் வழங்கி வாழ்த்தங்கள் பெற்றனர். என் சேனலை கண்காணிக்கவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் ஆதரிக்கவும். விரைவில்.